15ஆம் தேதி ஜனவரி மாதம் ஹாஸ்பிட்டலில் புல்லட் இன்ஜுரியில் அட்மிட் ஆனாங்க. 2.5 மாதம் ஆகுது. இன்னும் வந்து ஃபர்தர் சர்ஜரி இருக்கு, ஃபர்தர் சர்ஜரி பண்ணல. நீதிமன்றத்தை நாடினப்போ ஸ்டான்லியில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் இருக்கும்னு சொல்லிட்டாங்க நீதியரசர்கள். அவங்க கொடுக்குற பேஸ்ட் ஆன் the Stanley ரிப்போர்ட்டை வச்சு ஆர்டர் கொடுத்தாங்க. 2 வாரத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ கூட்டிட்டு வர சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்க. ஏன்னா குண்டடிப்பட்ட காயம் எக்ஸிட் ஹோல் பெருசுன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்க. பண்ணும்போது நான் தான் சைன் பண்ணேன். அப்ப சொன்னாங்க, டாக்டர் சொன்னாங்க, இன்னொரு ஆப்ரேஷன் இருக்கு, உள்ள மெட்டல் வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வரையும் வந்து இந்த வாரம் ஆப்ரேஷன் இருக்கு, ஃபிட்னஸ் வந்துச்சு, அதெல்லாம் சொல்லியே இவங்க வந்து பண்ணல, பண்ணாமையே டிஸ்சார்ஜ் பண்றாங்க. இது என்னோட மேஜர் வந்து குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன், பெரிய குற்றச்சாட்டாவே வைக்கிறேன். மனிதாபிமான அடிப்படையில ஒரு குண்டடிப்பட்டு 2.5 மாசத்துக்கு மேல ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அந்த கால் வந்து தனித்தனியா இருந்தா அது எப்படி செட் ஆகும்? ஆகாது. டாக்டர்ஸ்க்கு பிரிசனர்லாம் கணக்கு இல்ல, எல்லாருமே பேஷண்ட் தான். டாக்டர்ஸ்க்கு எல்லாருமே பேஷண்ட் தான். பேஷண்ட்ன்ற அடிப்படையில டாக்டர் சொல்றாங்க எங்களுக்கு மேல இருந்து ப்ரெஷர் வருதுன்னு ஓப்பனா சொல்றாங்க. அது காவல்துறையாலேயா இல்ல வெளியே அரசியல்வாதிகளாலேயா எனக்கு தெரியல. எங்களுக்கு பண்ற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு எந்த தவறும் செய்யல. இல்ல திரும்பி ஏதாச்சும் எய்ம் பண்றோம் அந்த மாதிரினா அந்த மாதிரி எதுவும் இல்ல, எல்லாம் கிளியரா சொல்லியாச்சு. சொன்னதுக்கு அப்புறமும் பேசிக் ட்ரீட்மெண்ட் கூட பண்ணக்கூடாதுன்ற அளவுல வந்து இங்க நடவடிக்கை இருக்கு.
யாரு மேல
சிறையில வந்து குறைஞ்சது 3000 கைதிகள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல புல்லட் இன்ஜுரி கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மினிமம் தான். எங்களுக்கு வந்து 1.5 மாசமா ரிவ்யூ கூட்டிட்டு வரல, ட்ரெஸ்ஸிங் கூட்டிட்டு வரல, ப்ராப்பரா அந்த எக்ஸ்டர்னல் ராட் எடுக்கிறதுக்கு கூட கூட்டிட்டு வரல. ஏன்னா டாக்டர் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ல எழுதி கொடுத்துருக்காங்க. அது செப்டிக் ஆனதுக்கு அப்புறம் தான் இங்க கூட்டிட்டு வந்து எடுக்கிறாங்க. அது கூட கோர்ட்ல வந்து 1/3 ஒரு ஆர்டர் போட்டாங்க, 6ஆம் தேதி 3ஆம் மாசம் ஒரு ஆர்டர் போட்டாங்க. அதுக்கே வந்து 15ஆம் தேதி தான் கூட்டிட்டு வராங்க. எத்தனை நாள் டிலே பாருங்க. கோர்ட்ல சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி செப்டிக் ஆயிடுச்சு, நீங்க பாருங்க, நம்ம சொல்றோம், ஒரு மெமோ போடுறோம். அதையே வந்து 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க சிறைத்துறை. சிறைத்துறையில திரும்ப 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 நம்ம மனு கொடுத்து திரும்ப திரும்ப போய் கேட்டா ஏஆர் இல்ல, அவங்க சொல்றது ஏஆர் இல்ல. என்னங்க, ஒரு செப்டிக் ஆயிடுச்சு, டயபெட்டிக் பேஷண்ட், உங்களால ஒரு அவசரத்துக்கு ஒரு அவசர மருத்துவ உதவி செய்ய முடியாத நிலைமையில சென்னையில ஒரு சிறைச்சாலை, அவசர மருத்துவ உதவி செய்ய முடியாத சென்னையில ஒரு சிறைச்சாலை, ஒரு நிர்வாகம்.
ஓகே, இப்போ எங்கே கூட்டிட்டு போயிருக்காங்க, அது எங்கன்னு தெரியுமா?
புழல் பிரிசன் தான்.
என்ன சொன்னாங்க நீங்க பேச?
எதுவுமே சொல்லல. எங்க வீட்டுல வந்து நீ மீடியாலாம் கொடுக்காத, வேணாம், ஏற்கனவே 1.5 மாசம் கழிச்சு தான் அனுப்புனாங்க, திருப்பி அனுப்பாத போயிட போறாங்க, நீ அந்த மாதிரிலாம் எதுவும் பேசாதன்றாங்க. எனக்கு வந்து எல்லாருக்கான நியாயமா இருக்கும் இது. ஏன்னா கோர்ட்டு சொல்றாங்க 1ஆம் தேதி சொல்றாங்க, 1 மார்ச் 6 மார்ச் சொல்றாங்க, நீங்க அதே 15ஆம் தேதி தான் செயல்படுத்துறீங்க. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு பெட்டிஷன் கொடுத்து இது பண்ணி நியாயமா நீங்க உங்களுக்கு ரிப்போர்ட் வரும், நீங்க டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது எழுதி அனுப்புவாங்க, இத்தனாம் தேதிக்கு திருப்பி கூட்டிட்டு வான்னு. அந்த தேதிக்கு உங்களால கூட்டிட்டு வர முடியலன்னா நீங்க ஏன் திருப்பி புழல்ல எடுக்கிறீங்க? உங்களால முடியல, ஏஆர் சப்போர்ட் பண்ணல, ஏஆர் கொடுக்கல, அப்ப நீங்க ஏன் எடுக்கிறீங்க?
அதாவது இதே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல கை கால் நல்லா இருந்து எத்தனையோ கைதிகள் கண் கூடா, நான் வழக்கறிஞர் தான், கண் கூடா 6 மாசம் 8 மாசம் இருக்காங்க. அந்த கேஸ்லாம் எப்படி இருக்காங்க? எந்த அர்த்தத்துல வச்சிட்டு இருக்காங்க? என்ன ட்ரீட்மெண்ட்காக வச்சிருக்காங்க தெரியல. கேள்வி கேட்டா இல்ல அதுக்கான லிஸ்ட கொடுத்தா நல்லா இருக்குமா சொல்லுங்க? எங்களுக்கான தேவை என்ன? ஆபரேஷன் பண்ணிட்டு கூட நீங்க வந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கோ, நீங்க அனுப்பி விடுங்க, பிரச்சனை இல்ல. 2.5 மாசமா இப்படி தள்ளி போட்டுட்டே போறீங்களே.
இன்னும் ஆப்ரேஷன் நடக்கல.
பண்ணல, ஆபரேஷன் இருக்கு, ஒன் மோர் ஆபரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தானே என்கிட்ட கையெழுத்து வாங்குனீங்க.
அது என்னைக்கு பண்றதா சொல்லியிருந்தாங்க?
இந்த வாரத்துல கம்பி எடுத்த உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. புண்ணு 6ல செப்டிக் ஆயிருந்ததுனால அந்த செப்டிக் சரியான அப்புறம் ஆபரேஷன் பண்ணிடலாம்னாங்க. அதுவும் சரியாயிடுச்சு. சரி ஆனதுக்கு அப்புறம் ஆபரேஷன் பண்ணணுமா டிஸ்சார்ஜ் பண்ணணுமா சொல்லுங்களேன்?
அந்த ஆப்ரேஷன் எதுக்கான ஆப்ரேஷன் அது?
புல்லட் இன்ஜுரி பண்ணி எலும்பு ரெண்டு தனித்தனியா இருக்கு, கால் கூடல தனித்தனியா இருக்கு, அதை ஜாயின் பண்றதுக்கு உள்ள மெட்டல் வைக்கணும்னாங்க. மேஜர் ஆபரேஷனே அதுதான், அது பண்ணல இன்னும்.
என்ன சொல்ல வரீங்க?
இல்ல டாக்டர்ஸ் வந்து வெளியே எடுத்து பிரஷர்ன்றாங்க. காவல்துறை அதிகாரிகள் தெரிஞ்சு இதெல்லாம் நடக்குதான்னு எனக்கு பெரிய சந்தேகம். ஏன்னா இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு. அருண் சார்லாம் இருக்கும்போது ஆக்டிவ்ல மூவிங்ல இல்லாதவங்கள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைட்ல நிக்க வச்சு சுட்டு ஓடும்போது புடிச்சோம் வரும்போது புடிச்சோம்னு சொல்றாங்க. காவல்துறைக்கு தெரிஞ்சு நடக்குது. அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், அதுல இது ஒன்னா அவங்க நாலேஜ்க்கு போயிருக்காது. நான் தெரியப்படுத்தணும், எப்படி தெரியப்படுத்துவேன்? உங்க மூலியமா தான் நான் தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி போலீஸ் பிரஷர்னு சொல்றாங்க, மேலெடுத்து பிரஷர்ன்றாங்க. மேலிடம் எதுன்ட்டு காவல்துறை கண்டுபிடிக்கட்டும்.